இருபத்தாறு பேரை சுட்டிருக்காங்க. ஆனால் இங்கே சில ஆளுங்க சொல்கிறாங்க, அவர் சரியில்லை இவரு சரியில்லை. ஏன்னா மிலிட்ரி ட்ரெஸ்ஸில் போய் சுட்டான், இருபத்தாறு பேர் செத்துட்டாங்க. செத்தவங்களுக்கு துணை நிற்கிறவன் தான் இந்தியன். துணை இல்லாமல் எவன் என்னாலும் அவன் வந்து பாகிஸ்தான். அந்த ஜெய்ஹிந்த் உலகத்தில் நாட்டின் நரம்புகள் அத்தனையும் ஜெய்ஹிந்த் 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 நம்ம சொல்லி நம்ம அத்தனை பேருக்கும் நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும். தவறே நடந்தாலும் இந்தியன் என் தாய் நாடு, இந்த தாய் நாட்டை குறை சொல்லணும்னு யாரு நினைச்சாலும் சரி, பாகிஸ்தானில் போய் குறை சொல்லுங்க, இருக்காதீங்க. நிறைய ரோஷம் இருக்கும்ல, போயிடுங்க பாகிஸ்தானுக்கு. நாங்களாம் மாமா மச்சான்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். இந்த அரசியல் வந்து பிரிச்சுட்டாங்க நம்மளை. தமிழன் முஸ்லீமும் தமிழன் தான், கிறிஸ்டினும் தமிழன் தான், தமிழனும் தமிழன் தான், இந்துவும் தமிழன் தான். பிரித்து நம்மளை பீஸ் பீஸாக பிச்சுட்டாங்க. இதை வந்து அந்த கிங் ஜாக்லி அவன் எந்த நாடுங்க அது? வட கொரியாவில் சொல்ல முடியுமா அவனாது? அப்படியே கூப்பிட்டு போகிறான். பாதாளத்தில் முதல்ல இருக்குது, திறந்து விட்டு அவனை அப்படியே சாவடிச்சிடறான். அப்படி சாவடிக்கணுமா நம்மளும்? மோடிக்கு கை கொடுப்போங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த சிதாலும் கேட்டுங்க, மோடி வாழ்க, மோடி வாழ்க. மோடி இருக்க போய் தான் இன்னைக்கு இவ்வளவு தைரியமா நிற்கிறோம். அது இல்லாம நம்ம இந்தியாவை எவன் பழிச்சாலும் சரி, அவன் எந்த நாட்டவராக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டவராக இருந்தாலும் சரி, அவனை நம்ம விடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Agamozhi vizhigal கே ராஜன் சார் அழகாக சொல்லிட்டாரு, படித்தவர் இல்லையா, அழகாக சொல்லிட்டாரு. அகமொழியாக பேசுறதுன்னு உண்மையிலே படத்தில் வந்து ரெண்டு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருக்குமே கண்ணு தெரியாமல் ஒரு அற்புதமான கதை எழுதியிருக்காரு. அந்த டைரக்டர் ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். அதை தயாரிக்கணும்னு ஒரு தைரியம் வந்துச்சுல்ல, அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம். ஏன்னா இப்படி கண்ணு தெரியாமல் நான் வந்து ஜெய்சங்கர் படம் அப்போ பார்த்தேன், ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் முன்னாடி நினைக்கிறேன். அது இதயம்னு அந்த படம் பேர். கண்ணு தெரியாமல் யானையின் பலம் இதிலே தும்பிக்கையிலே, மனிதனோட பலம் இதிலே நம்பிக்கையிலே அப்படின்னு பாடியிருப்பாங்க. அது எனக்கு இது ஞாபகம் வந்துச்சு. ஆனால் ரெண்டு பேருமே அற்புதமாக நடிச்சிருந்தாங்க. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டு படம் இல்லை ரெண்டாவது படம் அப்படிலாம் தெரியல, ஒரு நாற்பது ஐம்பது படம் பண்ணி பெரிய ஒரு சாதனை பண்ண மாதிரி ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. வாழ்த்துக்கள். இதில் பண்ண மியூசிக் டைரக்டர் அற்புதம், பாடல் மிக அற்புதமாக தமிழில் எழுதியிருந்தாங்க. பாடலாசிரியர் வரல, அவருக்கும் வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இப்போ வந்து மலையாளத்துலேருந்து தமிழில் வந்திருக்காங்க. நிச்சயமாக அவங்கள வரவேற்கிறோம், வாழ்த்துறோம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் மட்டும்தான், வேறு எந்த லாங்குவேஜ்லேயும் வந்தாரை வாழ வைக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வாழ வைப்போம். இன்றைக்கி இப்போ அவங்க பேசும்போது சொன்னாங்க தமிழில் படம் எடுக்க தெரியல அப்படின்னு. அமிதாப் பச்சன்லேருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர்லேருந்து ரஜினி சார்லேருந்து கமல்லேருந்து விஜயகாந்த்லேருந்து விஜயிலேருந்து அஜித்லேருந்து அத்தனை பேரையும் செய் ஜெயிக்க வச்சது தமிழ் கம் மட்டும்தான். இந்த தமிழ் தான். தமிழ் வந்து யாரும் யாரையும் குறை சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம தாய் தமிழ் தாய். அந்த தமிழ் வந்து எல்லாருமே ஜெயிக்க வச்சுருக்காங்க, யாரையும் தோக்க வைக்காது. இப்போ நான் வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் படம் பண்ணியிருக்கேன். ஆங்கில படத்துலேருந்து எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணியிருக்கேன். எல்லோரும் நம்ம சகோதர மொழி, நம்ம யாரையுமே நம்ம எதுக்க போகிறதில்ல. ஆனால் நம்ம மொழியை நம்ம தாழ்த்தக்கூடாது.
எந்த இடத்துலையும் நம்ம மொழியை விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம தாயை எப்படி விட்டு கொடுக்க மாட்டோமோ, நம்ம மனைவியை எப்படி விட்டு கொடுக்க மாட்டோமோ, அதே மாதிரி நம்ம மொழியையும் நம்ம எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஏன்னா உலகத்திலே மூத்த மொழி தமிழ் மொழி தான். ஆனால் மலையாள மொழி நம்மக்கிட்ட நம்ம தாய்மொழி தான். அவங்களும் நம்ம அம்மா அம்மா அவங்க அம்மையும்பாங்க. நம்ம தண்ணியும்போம் வெள்ளம்பாங்க. ஆக்சுவலாக வெள்ளம் தான் கரெக்டான மொழி தமிழ்லே சொல்லுவாங்க. நான் நிறையா படம் வரும், முந்நூற்றி அறுபது படத்துலேருந்து நான் அவ்வளோ படம் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச மொழி, ரொம்ப நல்ல மொழி. ஆனால் நம்ம மொழியை நம்ம சொல்ல வேண்டாம், குறை சொல்ல வேண்டாம். அதே மாதிரி இப்போ மிலிட்ரியில் பாருங்களேன், இருபத்தாறு பேரை சுட்டிருக்காங்க. ஆனால் இங்கேயே சில ஆளுங்க சொல்கிறாங்க, அவர் சரியில்லை இவர் சரியில்லை. ஏன்னா மிலிட்ரி ட்ரெஸ்ஸில் போய் சுட்டான், இருபத்தாறு பேர் செத்துட்டாங்க. செத்தவங்களுக்கு துணை நிற்கிறவன் தான் இந்தியன். துணை இல்லாமல் எவன் என்னாலும் அவன் வந்து பாகிஸ்தான். அந்த ஜெய்ஹிந்த் உலகத்தில் நாட்டின் நரம்புகள் அத்தனையும் ஜெய்ஹிந்த் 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 நம்ம சொல்லி நம்ம அத்தனை பேருக்கும் நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும். தவறே நடந்தாலும் இந்தியன் என் தாய் நாடு, இந்த தாய் நாட்டை குறை சொல்லணும்னு யார் நினைச்சாலும் சரி, பாகிஸ்தானில் போய் குறை சொல்லுங்க. இருக்காதீங்க. உங்களுக்கு நிறையா ரோஷம் இருக்கும்ல, போயிடுங்க பாகிஸ்தானுக்கு. மூணு நாலு பிரிவு முஸ்லீம்லேயே அடிப்பாங்க. இங்கே எந்த மொழியாக இருந்தாலும் அடிக்க மாட்டோம். எல்லா மதமும் என் தாய்மொழி, என் தாய் மதம். முஸ்லீம் வேற இல்லை, இந்து வேற இல்லை, கிறிஸ்டின் வேற இல்லை. அத்தனை மதமும் எல்லாம் நமக்கு வேண்டிய மதம். எந்த மதமுமே நமக்கு வேண்டாத மதமே கிடையாது. நான் தூத்துக்குடி சார்ந்தவன். அந்த வட்டில் இருக்கும், பெரிய வட்டிலுன்னு சொல்லுவாங்க. அதில் உட்காந்து எல்லாரும் சாப்பிடுவோம். அந்த முஸ்லீம் பண்டிகைக்கு போய் எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம். நாங்கள்லாம் மாமா மச்சான்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். இந்த அரசியல் வந்து பிரிச்சுட்டாங்க நம்மளை. தமிழன் முஸ்லீமும் தமிழன் தான், கிறிஸ்டினும் தமிழன் தான், தமிழனும் தமிழன் தான், இந்துவும் தமிழன் தான். பிரித்து நம்மளை பீஸ் பீஸாக பிச்சுட்டாங்க. இதை வந்து அந்த கிங் ஜாக்லி அவன் எந்த நாடுங்க அது? வட கொரியாவில் சொல்ல முடியுமா அவனாது? அப்படியே கூப்பிட்டு போகிறான். பாதாளத்தில் முதல்ல இருக்குது, திறந்து விட்டு அவனை அப்படியே சாவடிச்சிடறான். அப்படி சாவடிக்கணுமா நம்மளும்? மோடிக்கு கை கொடுப்போங்க. எந்த எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த இதுதான் கேட்டுங்க, மோடி வாழ்க, மோடி வாழ்க. மோடி இருக்க போய் தான் இன்றைக்கி இவ்வளோ தைரியமாக நிற்கிறோம். அது இல்லாமல் நம்ம இந்தியாவை எவன் பழிச்சாலும் சரி, அவன் எந்த நாட்டவராக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டவராக இருந்தாலும் சரி, அவனை நம்ம விடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ணா சரி தரணே, அதெல்லாம் அப்படி இல்லைண்ணே.
அதெல்லாம் கேட்குறேன். இல்லை இல்லை பேர சார் ரொம்ப பேசுவார், வேறு பேசுவார். ஆமாம், இல்லை இல்லை அவர் சப்ஜெக்ட் வேறு பேசுவார். சரி, நம்ம மங்கை ஹரிராஜன் சார் பேசுவார், பேசிட்டார். பேரரசு சார் நிறையா பேசுவார். அதுக்கு தான் அதுக்கு நம்ம ஸ்ரீதர் அண்ணன் நிறையா பேசினார், அற்புதமாக பேசினார். இல்லை, எனக்கு ஆத்திரம் என்னென்னா, எந்த இடத்துலையும் நம்ம மொழியை நம்ம குறை சொல்ல வேண்டியது அவசியமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்தாலே வாழ வைக்கும் தமிழகங்க. யார் வந்தாலும் சரி வீட்டுக்குள்ளே உட்கார வைக்கிறது நம்ம தான், இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. இன்றைக்கி யாராவது ஹிந்தியில் படம் ஜெயிக்கணும்னா கூட இங்கே வருவாங்க. தர்மேந்திர படம் நடிச்சிருக்காரு, நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி மலையாளத்தில் மோகன்லால், மம்முட்டி நடிச்சிருக்காங்க, எல்லாரும் ரித்திஸ் நடிச்சிருக்காரு, பீமன் ரகு நடிச்சிருக்காரு, எல்லாரும் இங்கே நடிச்சவங்க தான். நம்ம யாரும் குறை சொல்லலை. ஏன்னா நானும் நிறையா அங்கே முந்நூற்றி அறுபது படத்துக்கு மேலே மலையாளத்தில் பண்ணியிருக்கேன். அதனால் மொழி நம்ம மொழி. அவர் அழகாக பேசினார் மலையாளத்தில் எழுதி, நான் வாங்கி பார்த்தேன். ஆ பார்த்தேன். அவர் வந்து மலையாளத்தில் எழுதி தமிழில் பேசுகிறார். என்ன இது பாருங்க. அப்போ அவர் பாராட்டணும். ராஜன் சார் சார் சொன்ன மாதிரி மொழியை தமிழை பேசணும்னு ஆசைப்பட்டார்ல, அதுக்காக வணக்கம் சார் உங்களுக்கு. டைரக்டர் சார் உங்களுக்கு வணக்கம். அழகான பேர் வச்சுங்க, Agamozhi vizhigal, அற்புதமான பேர் சார், தமிழ் பேர். உண்மையிலே கலைஞர் இருந்தால் உங்களுக்கு தான் முதல் பரிசு கொடுத்துருப்பார். ஓகே, இப்போ வந்து நம்ம தயாரிப்பாளரோட குடும்பத்தில் துபாயிலேருந்து வந்திருக்காங்களாம். துபாயிலேருந்தா அவங்களெல்லாம் மேடையில் கூப்பிட்டு ஒரு சால்வை போடலாமா? வாங்க வாங்க வாங்க, துபாயிலேருந்து வந்திருக்காங்க, வாங்க மேடம். லாஸ்ட்டாக போட்டுக்கலாமா? ஓகே. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய மனமார வாழ்த்துறேன். எப்பவும் உங்கள் கூட நிற்போம் சார். சார், நாங்கள் தமிழ் மலையாளம்லாம் பார்க்க மாட்டோம். நாங்கள் எப்பவும் உயிர்களை நேசிப்போம். உங்களை மாதிரி உங்கள் கூட எப்பவும் நிற்போம். எந்த இதுனாலும் எங்களை கூப்பிடுங்க. ராஜன் சார் இருக்கார், பேரரசு இருக்கார், நான் இருக்கேன். எல்லாரும் உங்கள் கூட துணைக்கு நிற்போம்னு சொல்லிட்டு அத்தனை பேர் முன்னாடியும் வாழ்த்து சொல்லி அமரர்களை ரொம்ப பெருமை அடைகிறேன். எப்பவும் சொல்கிற மாதிரி தான், அம்மா அப்பாவை மதிங்க. தாய்க்கு மிஞ்சி வேறு எந்த தெய்வமும் இல்லை, தந்தைக்கு மிஞ்சி எந்த கடவுளும் இல்லை. எனக்கு நானே நிகர் அப்படிங்கிறத நீங்கள் எப்பவும் நினச்சிக்கங்க. அந்த மொழியில் எப்பவுமே நான் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டேன். நம்ம தாய்மொழி உலகத்திலே அற்புதமான மொழி. நான் எல்லா நாட்டுக்கும் போகிறேன், மாடு அம்மானி தான் கற்றுது, எங்கேயும் வேறு எந்த லாங்குவேஜை கற்று நான் பார்க்கவே இல்லை. அந்த தாய்மொழி தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீருவான். நன்றி, ஜெய்ஹிந்த். என்ன ஒரு ஒரு ஜெய்ஹிந்த் போடலாமாங்க எல்லாம்? சார் சார் போடுங்க சார். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். இந்தியன் வாழ்க.